நக்கீரன் தொலைக்காட்சியில் என்னுடைய உலகம் சுற்றிய பயணங்கள் பற்றி தொடர்ச்சியாக முதலில் ஒரு 1.5 மணி நேரம் நேர்காணல் அளித்தேன். அதை அவர்கள் பல பகுதிகளாக பிரித்து போட்டு வருகிறார்கள். ஒவ்வொரு பகுதியையும் 4 லட்சம் 5 லட்சம் பேர் பார்த்திருக்கின்றார்கள். இதில் ஜப்பான் நாட்டில் தொடரி பயணம் குறித்து ஒரு கருத்து சொல்லியிருந்தேன். ஜப்பான் அங்கே உள்ள அந்த சின்கான்சன் எனப்படும் புல்லட் தொடரியில் செல்வதற்கு சென்னையில் அம்பாசடர் பல்லவா ஓட்டலில் ஜப்பான் ஏர்லைன்ஸ் அலுவலகத்தில் டிக்கெட் வாங்க வேண்டும் என்று சொன்னேன். உடனே அவர் நிறைய பேர் அதில் கமெண்ட்டில் வந்து அப்போ அங்கே தரமாட்டாங்களா என்று கேட்கிறார்கள். இது போன்ற வெட்டி பேச்சுகளுக்கு விளக்கம், அவர்களுக்கு என்ன விளக்கம் சொன்னாலும் அது எடுபடாது. நான் சொன்ன கருத்து என்னென்றால், ஜப்பானிய தூதரகத்தில், சென்னையில் உள்ள ஜப்பானிய தூதரகத்திலே என்னிடம் சொன்னார்கள், ஜப்பான் நாட்டில் தொடரிகள் கட்டணம் மிகவும் கூடுதல், இந்தியர்களுக்கு சலுகைகள் இருக்கின்றன, அதை நீங்கள் இங்கே போய் எடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதன்படி நாங்கள் இங்கே சென்னையில் 18,000 ரூபாய்க்கு டிக்கெட் எடுத்துக்கொண்டு ஜப்பானில் சுற்றினோம். நாங்கள் அங்கே இருந்த அந்த நாட்களில் கிட்டத்தட்ட அந்த நாட்களில் சுற்றியதனுடைய மதிப்பு 60,000 முதல் 90,000 ரூபாய் வரைக்கும் அந்த பயணச்சீட்டை பயன்படுத்தி சுற்றினோம். இதை பற்றி நான் சொல்லியிருந்தேன். உடனே அங்கே ஜப்பான் தமிழ் பிரதர்ஸ் என்ற ஒரு தம்பி நிறைய காணொலிகள் போடுகிறார். அவரிடம் நிறைய பேர் இவர் சொல்வது சரிதானா என்று கேட்டிருக்கிறார்கள். அவரும் அதற்கு ஆமாம், இவர் 2023 அக்டோபருக்கு முன்பு வந்திருந்தால் இவர் சொல்வது சரிதான் என்று எழுதியிருக்கிறார். நான் 2013ஆம் ஆண்டிலேயே மே மாதம் ஜப்பானில் சுற்றினேன். அதே போல் ஜப்பான் நாட்டில் நான் இருந்த பொழுதே அன்றன்று நான் பார்த்த காட்சிகளை எல்லாம் எழுதி அங்கேயே ஜப்பானில் அருணகிரி என்ற புத்தகத்தை எழுதி முடித்து விட்டேன். ஜப்பானில் சுற்றி ஒரு தமிழர் எழுதிய பயண நூல் என்பது இதுதான். ஏற்கனவே AK. Chettiar எழுதியிருக்கிறார். 1932ஆம் ஆண்டு 1 ரூபாய் விலையில் பர்மாவில் ரங்கூனில் வைத்து வெளியிட்டிருக்கிறார். அந்த புத்தகத்திற்கு பிறகு நான் எழுதியதுதான். அவர் எழுதியது ஒரு 90 பக்கம், 100 பக்கத்திற்குள்ளாக நான் 300 பக்கங்கள் எழுதியிருக்கின்றேன். இதில் சீனா, ஹாங்காங் பயணங்களும் இருக்கின்றன. ஜப்பானை நேரடியாக சுற்றி பார்த்து மிக விரிவாக எழுதியிருப்பது இந்த புத்தகம்தான். லேனா தமிழ்வாணன் கொஞ்சம் எழுதியிருக்கிறார். வேறு சிலர் கட்டுரைகளாக எழுதியிருக்கிறார். அவர்கள் ஜப்பானை பற்றி படித்து விட்டு தமிழில் எழுதியிருக்கிறார்கள். அங்கே போய் நேரில் பார்த்து எழுதியது இதிலிருந்து இது வந்து இப்பொழுது ஒசாகா எக்ஸ்போ நடக்கின்ற இடத்தில் எம்ஜிஆர் எக்ஸ்போ உலகம் சுற்றுலா படத்தில் கிளைமாக்ஸ் எடுத்த பாடல் எடுத்த இடம் இது. இதில் ஜப்பான் தொடர் வண்டிகள் என்பதை பற்றி நான் ஒரு 2-3 பக்கம் எழுதியிருக்கின்றேன். அதை அப்படியே நான் வாசித்து விடுகிறேன். அது எல்லோருக்கும் பயன் தரக்கும். இந்த காணொலி கொஞ்சம் நேரம் கூடுதலாக இருந்தாலும் கூட நீங்கள் இதை பார்க்கும் பொழுது உங்களுக்கு நிறைய செய்திகள் கிடைத்துவிடும். கொஞ்சம் அப்படியே வச்சிரு.
ஜப்பான் அதில் வந்து கொஞ்சம் இதில் வந்து தொடரிகள் அங்கே வந்து சின்கான்சன் வந்து நியூ ட்ரங்க் லைன் 2003ஆம் ஆண்டில் 581 கிலோமீட்டர் வேகத்தில் ஜப்பானியர்கள் ஓட்டி காண்பித்திருக்கிறார்கள். அந்த வேகத்தில் சென்றால் சென்னையிலிருந்து திருநெல்வேலிக்கு 1.25 மணி நேரம், கூடுதலாக 10 நிமிஷம் வச்சா 1.5 மணி நேரத்தில் போய்விடலாம். அதே போல் ஜப்பான் தலைநகர் டோக்கியோவிலிருந்து மற்றொரு பெரிய நகரம்னா ஒசாக்காவுக்கு, ஓசக்கான்னு சொல்லுவாங்க, ஒசாக்கான்னு நம்ம சொல்கிறோம், அவங்க ஓசக்கா. 300 கிலோமீட்டர் வேகத்தில் 10 நிமிடங்களுக்கு ஒரு தொடரி ஓடுகிறது. டோக்கியோ நகரில் தொடர் வண்டிகள் வேலை நாட்களில் 3 நிமிடங்களுக்கு ஒரு வண்டி வருகின்றன. இப்போ சென்னையில் அந்த 5 நிமிடங்களுக்கு ஒரு ஊர்தி தொடரி வருகிறது. விடுமுறை நாட்களில் 5 நிமிடங்களுக்கு ஒன்று வருகிறது. தொடர் வண்டியின் நடுவில் ஒரு பெட்டி மட்டும் இரட்டை அடுக்குகளாக உள்ளது. அதற்கு பேர் கிரீன்சா பெட்டி. அதாவது மின்தொடரில் நாள்தோறும் நீண்ட தொலைவு பயணிக்க வேண்டியவர்களுக்காக முன்பதிவு செய்யப்பட்ட இருக்கைகளை கொண்ட பெட்டி அது அந்த கிரீன்சா பெட்டி. தொடரிகள் பேருந்துகளில் இளைஞர்கள் பெண்கள் கொஞ்சம் பேசுகிறார்கள். அதுவும் ஒரு கட்டுப்பாடு தான். அடுத்தவர்களுக்கு இடையூறு கொடுக்கக்கூடாது என்பதில் ஜப்பானியர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு கற்றுத்தருகிற முதல் பாடம். எவ்வளவுதான் கூட்டம் இருந்தாலும் யாரும் யாரையும் இடித்து கொண்டு போவது இல்லை. நாம் வேகமாக நடக்கின்றோம் என்றால் நமக்காக அவர்கள் ஒதுங்கிக் கொள்கிறார்கள், வழிவிடுகிறார்கள். அப்போதும் நம்மை பார்த்து ஒரு புன்முறுவல் பூக்கின்றார்கள். தமிழகத்தில் பேருந்துகள் தொடரிகளில் வரிசையில் ஒழுங்காக நிற்க வேண்டும் என்ற பாடத்தை ஜப்பானியர்கள் நாமும் கற்றுக்கொள்ள வேண்டும். அவர்களைப் போல நேரம் தவறாமையும் கடைபிடிக்க வேண்டும். ஒரு முறை வரிசையில் நின்று கொண்டிருந்த ஒரு தம்பதியிடம் போய் தம்பி ஜெயசீலன் வழிகாட்டார். உடனே அவர் வரிசையை விட்டு விலகி அப்படி எங்களோடு வந்துட்டாங்க. சேர்ந்து நான் நின்றுக்கிட்டு இருக்கேன். இவர் ஜப்பானிய மொழியில் போய் அந்த வரிசையில் நின்று விட்டோம் ஒரு ரூட்டை கேட்டார். அந்த ஆள் ஒரு 20 பேர் வரிசையில் நிற்காங்க. அப்படியே இறங்கி எங்களோட வந்து அடுத்த தெரு வரைக்கும் வந்து அந்த வீட்டை அந்த இடத்த அடையாளம் காட்டி விட்டு திரும்ப போனார் அந்த ஜப்பானியர். ஜெயசீலன் தான் ஜப்பானிய மொழியில் பேசுவார். ஐயா வேண்டாம் வேண்டாம் நானும் சொல்கிறேன், கேட்கவே இல்லை. நாங்கள் போய்க்கிறோம் நாங்கள் போய்க்கிறோம்னு சொன்னாலும் கேட்கல. தொடர் வண்டிகளில் பயணிக்கும் போதும் நிலையங்களில் காத்திருக்கும் போதும் பெண்கள் கைப்பையை திறந்து கண்மையை எடுத்து தீட்டி அழகுபடுத்திக் கொள்கிறார்கள். பெரிய கண்ணாடியில் முகத்தை பார்த்து ஒப்பனை செய்து கொண்டே இருக்கிறார்கள். பெரும்பாலும் கருப்பு வெள்ளை காமிக்ஸ் பட புத்தகங்கள். ஜப்பானியர்கள் நிறைய காமிக்ஸ் புத்தகங்கள் படிப்பார்கள். அந்த புத்தகத்தை எல்லாரும் ஆளுக்கு ஒரு காமிக்ஸ் புத்தகம் கையில் வச்சிருக்காங்க. பழைய புத்தகங்களை எழுத்து மேலே இருந்து கீழே இருக்கின்றது. புதிய புத்தகங்களில் இடமிருந்து வலமாக செல்கின்றது. இதை ஜப்பானிய எழுத்து முறைகளை பற்றி நான் தனியாக எழுதியிருக்கிறேன். ஹத்தகானா, ஹித்தகானா, காஞ்சி என்று 3 வகையான எழுத்துக்கள் இருக்கின்றன. இதில் வந்து பிறமொழி சொற்கள் கலப்பு இருக்காது. அந்த காஞ்சி அந்த மூன்றாவது இதில் மட்டும்தான் பிறமொழி சொற்களுக்கு அதை பயன்படுத்துவதற்கென்றே ஒரு தனியாக ஜப்பானிய மொழி வைத்திருக்கிறார். பிறகு வந்து நம்ம ஒரு யாராவது முதியவரை பார்த்து உட்கார்ந்துருக்கிற இடத்த விட்டு எந்திரிச்சு இடம் கொடுத்தா அவங்க உடனே நமக்கு பல தடவை தலையை குனிஞ்சு குனிஞ்சு நன்றி கூறுகிறார்கள். ஆனால் இங்கே வந்து நம்ம வந்து ஒரு ஆளை இடித்து தள்ளி விட்டு அடுத்த இடத்துல அந்த இடத்துல நம்ம உட்காந்துக்கிடுவோம்.
ஜப்பான் ரயில் பாஸ் அனைத்து தொடர் வண்டிகளிலும் செல்லாது. சில நிலையங்களில் ஜப்பான் ரயில் வராது. ஆனால் அந்த நிலையத்திலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவிற்குள்ளாகவே அடுத்து தொடரிகள் வருகின்ற இடம் இருக்கிறது. கொஞ்சம் நடந்து போக வேண்டும், அவ்வளோதான். உங்களுடைய விமான கட்டணத்தில் பாதியாக கூட இருக்கலாம். ஆனால் ஜப்பான் ரயில் பாஸ் இல்லாமல் ஜப்பானுக்கு போகாது. அந்த ரயில் பாஸ் படம் இதுதான். ஜப்பான் ரயில் பாஸ் நான் வாங்கி பயணித்த ரயில் பாஸ் இதான் படம். ஒரு வார பாஸ் 18,000 ரூபாய். இது 2013 2 வாரங்களுக்கு 27,000 ரூபாய். ஆனால் பணத்தை இந்த தொகை வந்து பணப்பரிமாற்ற விகிதங்களுக்கு ஏற்ப மாறக்கூடியது. ஆயினும் 2 வாரங்கள் நீங்கள் தங்குவதாக இருந்தால் குறைந்தது 60,000 ரூபாய் வரை நீங்கள் அங்கே செலவிட நேரும். அதுக்கு இந்த 18,000 27,000 ரூபாய் பாஸை வாங்கிட்டேன்னா 10 30,000 40,000 சேமிக்கலாம். டோக்கியோ நகரத்தில் நீங்கள் வீட்டை விட்டு தெருவில் இறங்கிவிட்டால் மின்தொடரில் ஏறாமல் எந்த இடத்திற்கும் நகர முடியாது. நாங்கள் அங்கே சுற்றி திரிந்ததை கணக்கிட்டால் 60,000-லிருந்து 90,000 ரூபாய் வரைக்கும் இருக்கும். இங்கே சென்னையில் ரயில் பாஸ், ஜப்பான் ரயில் பாஸ் படத்தை நல்லா பாருங்க. ஜப்பான் ரயில் பாஸ் இதை வாங்கியதால் தப்பித்தோம். எனவே ஜப்பானுக்கு நீங்கள் போகும்போது இப்பொழுது அந்த நண்பர் சொல்கிறார் அது கட்டணம் மாறிவிட்டது என்கிறார். ஆனாலும் அது சென்னையில் வாங்க முடியும் என்றுதான் கருதுகிறேன். இப்பொழுது இணையத்திலே முன்பதிவு செய்து கொள்ளலாம். தொடர் நிலையங்களில் பயணச்சீட்டு வழங்குவதற்கு ஆட்கள் இல்லை, எல்லாமே கருவிகள் தான். காசை போட்டால் சீட்டு வருகிறது. 100 ரூபாய் உள்ளே போட்டால் 50 ரூபாய் பயணச்சீட்டுடன் மீதி சில்லறையும் சேர்த்தே வெளியில் வருகிறது. ஒவ்வொரு நிலையத்தின் தேவைக்கும் ஏற்றவாறு நிறைய பெட்டிகள் வைத்திருக்கிறார்கள். அதற்கு மேலே உள்ள வரைபடத்தில் நாம் நின்று கொண்டு இருக்கின்ற இடத்தை மட்டும் மஞ்சள் வட்டத்தில் பெரிய வட்டமாக, மஞ்சள் நிறத்தில் பெரிய வட்டமாக காண்பித்து மற்ற நிலையங்களின் பெயர்களோடு அதற்கான கட்டணத்தையும் பெரிதாக எழுதி வைத்திருக்கிறார்கள். எடுத்துக்காட்டாக சான்றாக எழும்பூர் தொடர் நிலையத்தில் இருக்கிறோம் என்றால் சேத்துப்பட்டு 5, மாம்பலம் 5 என உள்ளது. ஒவ்வொரு நிலையத்தின் பெயரோடு கட்டணத்தையும் சேர்த்து எழுதியிருக்கிறார்கள். அதாவது அங்கிருந்து 5 எண் அப்படி கணக்கு. இங்கேருந்து அந்த இடத்துக்கு இதுக்கும் ஒவ்வொரு இதுக்கும் தனியாக கட்டணமும் இருக்குது. நன்றாக தெரியக்கூடிய அளவில் பெரிதாக எழுதியிருப்பதுடன் நியான் விளக்கின் ஒளியில் கண்ணாடியின் மீது எழுதி வைத்திருக்கிறார்கள். 10 அடி தொலைவில் இருந்தும் பார்க்கலாம். கவுண்டரில் போய் கேட்க வேண்டிய தேவையில்லை. நமது எழும்பூரில் போய் பாருங்கள், கிட்ட போய் உத்து பார்த்தால்தான் அது பொடியே எழுத்துல எழுதி வச்சிருப்பாங்க. அங்கே வந்து 10 அடி தூரத்துலேருந்து பார்த்தாலும் தெரிகிற அளவுக்கு கட்டணத்தை எழுதி வச்சிருக்காங்க. இங்கே வந்து பட்டத்தை இந்த இது படித்து பார்ப்பதுக்கு அதை படிக்கிறதுக்கு ஒரு பட்டம் வேணும். ஜப்பான் ரயில்வே என்பது அரசு நிறுவனம். பல தனியார் நிறுவனங்களும் உள்ளன. கின்சா தடம், மருனௌச்சி தடம், ஹிபியா தடம், சியோட்டா தடம், யுராகுச்சோ தடம், யுராகுச்சோ புதிய தடம், சுவோ லைன் மருனௌச்சி தடம், நம்போக்கு தடம், எண் 13 என்ற புதிய தொடர்வண்டி தட்டுகள் பணிகள் கட்டுமான பணிகள் நடந்துவிட்டன. ஒவ்வொரு நிறுவனத்தின் வண்டிக்கும் ஒரு நிறம் அளித்திருக்கிறார்கள். ஆரஞ்சு, சிவப்பு, சாம்பல், வெளிர் நீலம், பச்சை, மரவண்ணம், இளஞ்சிவப்பு, வாடாமல்லி என பல நிறங்கள் உள்ளன. டோக்கியோ ரயில் மேப் என்ற இடத்தில் நீங்கள் பொதுவாக பார்க்கலாம். டோக்கோயிடா தடம் மஞ்சள் கட்டத்துக்குள்ளே 1 என்று உள்ளது. யோகோ சுகா தடம், சோபு தடம், யோகோசுகா லைன், சோபு லைன், நீலவட்டத்துக்குள்ளே 2 என்ற சன், சோனான் சிஞ்சுக்கு தடம், சிவப்பு வட்டத்துக்குள்ளே 3, கெய்கின் டெகோகு தடம், நெகிஷி தடம், வெளிநீல வட்டத்துக்குள்ளே 3, சாக்காமி தடம்.
இதில் ஒன்று நீ வரைஞ்சிருக்கல, அந்த இது உன் படத்தை நீ வரைஞ்சிருக்கல, எது எந்த கரெக்டாக?
இப்படி 38 தடங்கள். இந்த 38 தடங்களையும் நான் படித்தா உங்களுக்கு போரடிக்கும். எப்படி இன்னும் இருக்குது இந்த படத்தோடைய இதில் வந்து அயல்நாட்டவர் செய்யக்கூடிய தவறு என்னென்னா, தாங்க சிலர் வந்து பயணிச்சுட்டு தொலைச்சிட்டோம்னா கூட முந்தைய நிலையத்தில் ஏறினார் என்றால் அதற்கு குறைந்த கட்டணத்தை வெளிச்செலுத்தி விட்டு வெளியேறுவார்களாம். எனவே இப்போது ஒரு சரியாக சொல்வது சரியாக தப்பா என்பதை எடுத்த கடந்த ஸ்டேஷனில் அவர் ஏறின கண்காணிப்பு கேமராவை சரி பார்க்குறாங்க. எனவே ஜப்பான் இதை பற்றி இன்னும் நிறையா இருக்குது அந்த ஜப்பானை பற்றி. அதை போல் அந்த ஜப்பான் நாட்டு டோக்கியோ நகரத்தில் தொடரி வரைபடம் மட்டும் இவ்வளோ இருக்குது. இந்த படத்தை நான் அப்போவுமே இணையத்தில் எடுத்து பிரிண்ட் பண்ணியிருக்கேன். இதுதான் டோக்கியோ நகரத்தில் இது. எனவே ஜப்பான் தொடரிகளை பற்றி இப்பொழுது உங்களுக்கு ஒரு புரிதல் ஏற்பட்டு இருக்கும் என்று நம்புகிறேன்.